ஹாய் நண்பர்களே, இன்று நம்மோடு ஒரு சுவாரஸ்ய பயணம். உங்கள் ராசிக்காரர்கள் பாஸ்ட் லைஃப்ல எப்படி இருந்தார்கள் என்று கண்டுபிடிக்கப் போகிறோம். நீங்கள் மேஷம், ரிஷபம், மிதுனம் எல்லாரும் இதை பாருங்க, உங்களுக்கும் இது சரியாக பொருந்தலாம். மேஷம், உங்கள் பாஸ்ட் லைஃப் இல் நீங்கள் போர்க்களத்தில் வீரராக இருந்தீர்கள். உங்கள் துணிச்சல், லீடர்ஷிப், அட்வென்ச்சரஸ் ஸ்பிரிட் இதிலிருந்தே வந்தது. ரிஷபம், டாரஸ். ரிஷபம், நீங்கள் ஹீலர் அல்லது நேச்சர் லவர் ஆனவராக இருந்தீர்கள். காம், பேஷண்ட், நர்ச்சரிங் பர்சனாலிட்டி ஐ இந்த லைஃப் லவும் கொண்டிருப்பீர்கள். மிதுனம், ஜெமினாய் அறிஞர். மிதுனம், உங்கள் பாஸ்ட் லைஃப் இல் ஒரு ஸ்காலர், டீச்சர், கம்யூனிகேட்டர் ஆனவர். நாலேஜ், கியூரியாசிட்டி, கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் எல்லாம் இதிலிருந்து வந்தது. கடகம், கேன்சர் பாதுகாவலர். கடகம் protector, caregiver, emotionally strong. Past life இல் நீங்கள் குடும்பம், கம்யூனிட்டி ஐ பாதுகாத்தவராக இருந்தீர்கள். சிம்மம், லியோ தலைமை நாயகன். சிம்மம் natural leader, ruler, inspiring personality. Your charisma, confidence, authority I past லைஃப்ல இருந்து வந்தது. கன்னி, வர்கோ நுண்ணறிவாளி. கன்னி பாஸ்ட் லைஃப் இல் meticulous, intelligent, analytical thinker. Attention to detail, problem solving skills இதிலிருந்தே வந்தது. துலாம், லிப்ரா சமநிலைதான் வல்லவர். துலாம் mediator, peace keeper, balance lover. Past life இல் கான்ஃப்ளிக்ட்ஸ் ரிசால்வ் செய்யும் டிப்ளமேட் ஆனீர்கள். விருச்சிகம், ஸ்கார்பியோ ரகசியமிகு ஆன்மீகன். விருச்சிகம் deep, intense, secretive. Past life இல் மிஸ்டிக்கல், டிரான்ஸ்ஃபர்மேஷனல் ரோல்ஸ் இல் இருந்தீர்கள். எமோஷனல் டெப்த் உங்கள் ஸ்பெஷல்டி. தனுசு, சாஜிட்டேரியஸ் ஆராய்ச்சியாளர். தனுசு adventurer, philosopher, traveller. Past life இல் mountains, seas, unknown lands explore செய்தீர்கள். மகரம், கேப்ரிகான் கட்டுமான நாயகன். மகரம் disciplined, goal oriented, leader. Past life இல் ஸ்ட்ரக்சர்ஸ், கிங்டம்ஸ், எம்பையர் ஐ உருவாக்கும் பிளானர் ஆனீர்கள். கும்பம், அக்வேரியஸ் கற்பனைசாலி. கும்பம் innovator, visionary, humanitarian. Past life இல் social reforms, inventions, new ideas spread செய்தீர்கள். மீனம், பைசீஸ் கற்பனையாளர். மீனம் spiritual, artistic, compassionate. Past life இல் ட்ரீமர், ஆர்டிஸ்ட், ஹீலர் ஆனீர்கள். இன்ட்யூஷன் மற்றும் எம்பதி உங்கள் ஸ்ட்ரெங்த். நீங்கள் உங்கள் ராசிக்காரர்கள் பாஸ்ட் லைஃப் இல் எப்படி இருந்தீர்கள் என்று தெரிந்துவிட்டதா? கமெண்ட் இல் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை பார்க்க சொல்லுங்க. லது நேச்சர் லவர் ஆனவராக இருந்தீர்கள். காம், பேஷண்ட், நர்ச்சரிங் பர்சனாலிட்டி ஐ இந்த லைஃப் லவும் கொண்டிருப்பீர்கள்.